இப்போ பெண்கள் அப்படின்னு நம்ம பெண்களை பத்தி பேசும் பொழுது காலையில் தூங்கி எழுந்தவுடன் பெண்கள் வந்து இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு மூன்று தவறுகள் என்னென்ன விஷயங்களை நீங்க பெண்களுக்கு சுட்டி காமிப்பீங்க?
தூங்கக்கூடிய அறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை பார்த்தால் சந்தோஷம் வரும் அப்படின்றதுக்கு உண்டான மாதிரி உள்ள படங்களையும் அந்த இடத்துல வைக்கலாம். இதை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு அது கூட இன்னொன்னு கூட பண்ணலாம்.
அழகா சொன்னீங்கம்மா. இப்ப பூஜை அறை அப்படின்னு சொல்லும் பொழுது காலையில முதல் முதல்ல குளிச்சுட்டு வந்து அவங்க பூஜை பண்ண போறாங்க அப்படின்னா பூஜை அறை கோலம் அப்படின்றது எப்படி போடணும்?
அந்த காலத்துல கம்பி கோலங்களுக்கு தாம்மா அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது வந்து இப்போ ரங்கோலின்றதுக்கு முன்னாடி அப்பெல்லாம் கம்பி கோலங்கள். காரணம் எதனால அப்படின்னா,
இப்போ பெண்கள் அப்படின்னு நம்ம பெண்களை பத்தி பேசும் பொழுது காலையில் தூங்கி எழுந்தவுடன் பெண்கள் வந்து இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு மூன்று தவறுகள் என்னென்ன விஷயங்களை நீங்க பெண்களுக்கு சுட்டி காமிப்பீங்க?
காலையில முதல்ல எந்திரிச்ச உடனேமா நம்ம படுத்த இடத்த சுத்தமா வச்சுக்கணும். பெட்ஷீட்லாம் மடிச்சு எடுத்து வச்சுட்டு அந்த தலகாணியெல்லாம் எங்கெங்க வைக்கணுமோ அங்க வச்சுட்டு அந்த அறையே வந்து, ஏன்னா நம்ம நைட்டு போய் படுத்து காலையில எந்திரிக்கிறோம், ஒரு தூக்கம் நிம்மதியா இருக்கிறதுக்கும் அந்த இடத்துல ம அதாவது வந்து கவலையை மறந்து தூங்குறதுக்கும் அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், நறுமணமாக இருக்கணும். எப்பவுமே தூங்கக்கூடிய அறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை பார்த்தால் சந்தோஷம் வரும் அப்படின்றதுக்கு உண்டான மாதிரி உள்ள படங்களையும் அந்த இடத்துல வைக்கலாம். இதை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு அது கூட இன்னொன்னு கூட பண்ணலாம். இப்ப நான் வந்து தனுசு ராசி, என்னுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுர். அந்த தனுருடைய படத்தை அந்த இடத்துல மாட்டிட்டு நான் படுக்கிற இடத்துக்கு நேரா மாட்டிட்டு அதை நான் பார்க்க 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 என்னுடைய ராசிக்கு உண்டான அந்த பலம் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதை எல்லோருமே செய்யலாம். அதற்குரிய சின்னம் இப்ப கடகம்னா நண்டு, அந்த நண்டை வந்து படமா எடுத்து அந்த இடத்துல வைக்கிறோன்னும் போது அதை பார்க்க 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 அதற்கு பலம் அதிகமா இருக்கும் அந்த இடத்துல. இதை நம்ம பெட்ரூம்ல செய்யலாம். அதுக்கடுத்து காலையில பல்லு துலக்காம முகத்தை அலம்பாம நேரா சமையல் கட்டு பக்கம் போகவே கூடாது. பெண்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த வாயை கூட கொப்பளிக்கிறதுல தலை தெறிக்க ஓடி போய் நான் காப்பி போட்டு கொடுக்குறேன்னு போறாங்க. ஏன்னா இரண்டு இடங்கள் ஒரு வீட்டினுடைய வாஸ்துவுக்கு நிலையா இருக்கக்கூடியது. ஒண்ணு சமையலறை, ஒண்ணு குளியலறை. இது ரெண்டுமே சுத்தமா இருக்கணும். இது ரெண்டுமே வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கணும். ஒரு ஸ்டவ்னு எடுத்தா கூட அந்த ஸ்டவ்வை வந்து தொடச்சி கிளீனா ஆக்கி சந்தன குங்குமம் வைத்து அதன் மேல ஒரு கோலத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பால் பாத்திரத்தையே வைக்கணும். ஏன்னா காப்பி போடுறதுக்கு ரொம்ப முக்கியமானது பால். அந்த பாலை சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கி அது இல்லைன்னா தீஞ்சு போய் ஒரே வாடை எடுத்து அந்த பால் கீழெல்லாம் போகும்போது இது வந்து கிரக பிரவேசத்துக்கு பால் பொங்குறதுங்கிறது சாங்கியம், சம்பிரதாயம். ஆனா எந்த நேரமும் பொங்கி ஊத்தி தீஞ்சுது அப்படின்னா அந்த இடத்துல வாஸ்து அடி வாங்கும். அதனால காலையில இந்த தவறை செய்யக்கூடாது. அதே மாதிரி மலஜலம் கழிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த புறங்காலைக்கு அலம்பாம வீட்டுக்குள்ள உழவக்கூடாது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. நிறைய பெண்களுக்கு வந்து தெரியாத இப்ப இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனுக்கு வந்து இது உதவிகரமா இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் இருந்தாங்க, நிறைய நாலு விஷயங்கள் வந்து சொல்லி கொடுப்பாங்க. தன்னுடைய பேத்திக்கா இருக்கட்டும் இல்ல பொண்ணுக்கா இருக்கட்டும். இப்ப வந்து எல்லாருமே தனித்து வாழக்கூடிய சூழல் அப்படின்னு ஆயிடுச்சு. சோ அவங்களுக்கு வந்து இந்த பதிவின் வாயிலாக அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்க. இப்ப செய்யக்கூடாதது நம்ம சொல்லிட்டோம். என்ன விஷயங்கள் செய்யணும்? காலையில எழுந்தவுடன் எதை பார்ப்பது ரொம்ப சிறப்பு? நீங்க இந்த நண்டு இது சொன்னீங்க, அதை தவிர்த்து வேற என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம்?
அதாவதுமா, நம்ம காலையில எந்திரிக்கிறோம், நான் சொன்ன மாதிரி பல்ல தேய்ச்சிட்டு முகத்தை அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வரோம், காஃபி போடுறோம், இதெல்லாம் எல்லாமே இருந்தாலும் முதல் எந்திரிச்சு முடிச்ச உடனே, எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி முடிச்ச உடனே நம்ம வெளியே வந்து வாசல்ல தான் நம்ம கவனம் இருக்கணும். வாசல்ல தண்ணி தெளிக்கிறது, அதுக்கப்புறம் கோலம் போடுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாசகாலாண்டெல்லாம் வந்து நம்ம அலங்காரங்கள் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால் பூஜை அறையில எடுத்துட்டு போய் நெய்வேத்தியமா வைக்கணும். நம்ம கடவுளை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு டம்ளர் தண்ணியை ஆத்மார்த்தமா வச்சாலும் அதை இறைவன் கண்டிப்பாக ஏத்துப்பார். அதே நேரம் நம்ம சாப்பிடுற சாப்பாடு, ஏன்னா இறைவன் கொடுத்ததை தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு ஒரு இட்லியை வைக்கலாம் நைவேத்தியமா, ஒரு பொங்கல் வைக்கலாம் நைவேத்தியமா, தனியா செய்யணும்னு அவசியமே கிடையாது. உன் வீட்டுல உப்புமா இருக்கு, ஏன் பழைய சாதம் இருக்கு, ஒரு புடி சாதத்துல கொஞ்சம் தயிர் ஊத்தி உப்பு போட்டு அதை கூட எடுத்துட்டு போய் வைக்கலாம், இறைவன் தாராளமா ஏத்துப்பார். அதெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு கேசரி பண்ணி வை, அல்வா பண்ணி வைன்னு எந்த தெய்வமும் நம்மளை கேட்கல. என்ன இருக்கோ அதை நைவேத்தியம் பண்றது ரொம்ப சிறப்பு. அது காலையில இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இப்ப பூஜை அறை அப்படின்னு சொல்லும் பொழுது காலையில முதல் முதல்ல குளிச்சுட்டு வந்து அவங்க பூஜை பண்ண போறாங்க அப்படின்னா பூஜை அறை கோலம் அப்படின்றது எப்படி போடணும்?
அந்த காலத்துல கம்பி கோலங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது வந்து இப்போ ரங்கோலின்றதுக்கு முன்னாடி அப்பெல்லாம் கம்பி கோலங்கள். காரணம் எதனால அப்படின்னா அது எந்திரத்துக்கு சமமானது. அந்த கம்பி கோலம்ங்கிறது எந்திரத்துக்கு சமமானது. நாக பஞ்சமிக்கு சர்பம் சம்பந்தப்பட்டது, லிங்கம் சம்பந்தப்பட்டது, கருட பஞ்சமிக்கு வந்து அந்த லிங்கம் சம்பந்தப்பட்டது. இப்படி ஒவ்வொரு சங்கு கோலம் போடுவாங்க. அந்த சங்கு கோலத்துக்கு உள்ள தன்மை என்ன அப்படின்னா அந்த சங்கை பார்த்தாலே பாக்கியம் அப்படின்னும் போது அந்த சங்கு கோலம் போடுவாங்க. பெண் காலையில எந்திரிச்சு, அதனாலதான் நம்ம ஆலயத்திலையும் சரி, நம்மளுடைய சிருஷ்டி ஒளி ஷாப்லேயும் சரி, சங்கு வளையலுக்கு, சங்கு மோதிரத்துக்கு, சங்குக்கு அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஏன் ஊதவத்தி ஸ்டாண்டே கூட நம்ம சங்கா தான் கொடுப்போம். காரணம் எதனாலன்னா, பெண்கள் அதிகமா அந்த சங்கை பார்க்க பார்க்க கையில அணியும் போது, இப்ப பாத்தீங்கன்னா என் கரங்கள்ல பல ஆண்டுகளா இருக்கும் இந்த சங்கு. அதோட சிகப்பு வளையல், அது கோல்டாகவும் இருக்கலாம், இல்லை வந்து நார்மலாகவும் இருக்கலாம். இதையெல்லாம் இப்படி பார்க்கும் போதே நமக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு தனவசியம் இருக்கும், தொட்டு கொடுக்கக்கூடிய காரியங்கள் துலங்கும். வீட்டுல குறிப்பா சங்கு பூஜை ரொம்ப முக்கியம். சங்கு பூஜை வந்து பூஜை அறையில சங்குல வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய் தூளும், இப்ப நம்ம இடத்துல அமிர்த பொடின்னு கொடுப்போம், அதை போட்டுட்டு உள்ளுக்கும் சாப்பிடலாம், வீடு முழுக்க தெளிக்கலாம், குளிக்கக்கூடிய ஜலத்திலையும் கலந்து ஸ்நானம் பண்ணலாம்.
ரொம்ப சிறப்புமா. அதாவது ஒரு பெண் காலையில எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லிட்டு வர்றீங்க. அந்த வகையில அஹ், பெண்களுடைய உடை பூஜை அறையில், அதாவது பூஜை பண்ணும் பொழுது அவங்க எந்த உடை அணிந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு?
அதாவது வந்துமா காட்டனுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம். காட்டன் சாரி கட்டலாம், அதுக்கு அடுத்தது பட்டு கட்டலாம், இல்லை சில்க் காட்டன் கட்டலாம். இந்த மூன்று இது இப்போ வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தன்மை உண்டு. என்ன தன்மைன்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர்கள் வந்து மடிசாறு கட்டிக்கிட்டு தான் பூஜை பண்ணுவாங்க. மற்றவங்க வந்து நார்மலான சாரி தான் கட்டுவாங்க. அப்படி கட்டும்போது இதற்கு உண்டானது சிறப்பை கொடுக்கக்கூடியது ஆலயத்துக்கு சென்றாலும் வீட்டில் பூஜை பண்ணாலும்னா அது காட்டன், சில்க் காட்டன், பட்டுமா.
என்ன கலர், ஏதாவது பூஜைக்கு உகந்த கலர், நிறங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நார்மலாவேம்மா நம்ம ஞாயிறு எடுத்துக்கிட்டோம்னா ஆரஞ்சு, திங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளை, செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா ரெட்டு, புதன் எடுத்துக்கிட்டோம்னா வந்து பச்சை, அதுக்கப்புறம் வேழன் எடுத்துக்கிட்டோம்னா மஞ்சள், வெள்ளி எடுத்துக்கிட்டோம்னா அதாவது வந்து சுக்கிரனுக்குரியது அப்படின்னும் போது திருப்பியும் வெண்மையை கட்டலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனி எடுத்துக்கிட்டோம்னா கருப்பு. இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலரை தேர்ந்தெடுத்து அந்த கலரை அணியும் போதே நம்மளுக்கு நிறைய இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீந்துரும்மா.
பொதுவா பெண்கள் சமையல் அறையில் இந்தந்த விஷயங்கள் கண்டிப்பா செய்யணும், இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா எந்த விஷயங்களை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
சமையலறை மெயினாக சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்றது, இப்போ சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க, கடுகு இல்லை, மிளகு இல்லை, சீரகம் இல்லை, இது இல்லை, அது இல்லை, இல்லைன்ற வார்த்தையே சொல்லக்கூடாது. இருக்கு, கொஞ்சமா இருக்கு, ஆனா வாங்கணும், இந்த வார்த்தையை முதல் பயன்படுத்தணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு அந்த பீங்கான் ஜாடியில மட்டுமே கல்லுப்பை கொட்டி வைக்கணும். அதே பீங்கான் ஜாடியில நெல்லிக்காய் ஊறுகாய், நாத்தங்காய் ஊறுகாய், அந்த மாதிரி ஊறுகாய், அதாவது குபேரனுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னா ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த ஊறுகாயில எத்தனை ரகங்கள் இருக்கோ அத்தனை ரகங்களும் அந்த பீங்கான் ஜாடியில போட்டு அதை எடுத்து வைக்கணும். கல் உப்பு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறையவே கூடாது அப்படிங்கிறது கல்லுப்பும் துவரம்பருப்பு புளி, இது மூணும் குறையவே கூடாது. அது கொஞ்சமா இருக்கும் போதே அதை வாங்கி நிரப்பி வச்சுக்கணும். மண் பானையில கண்டிப்பாக தண்ணி ஊற்றி வைக்கணும். காரணம் எதனால அப்படின்னா, இன்னைக்கு மார்வாடிகள் எவ்வளோ பெரிய செல்வந்தர்களா இருந்தாலும் அவங்க வீட்டுல கண்டிப்பாக மண் பாத்திரம் இருக்கும். அந்த மண் பானையில தண்ணி கண்டிப்பாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெந்தயம். இப்ப சமையல் அறையில என்ன பண்ணணும் அப்படின்னா, வெந்தயம் இருக்கும் இல்லையா, அந்த வெந்தயத்தை எப்பவுமே ஒரு டப்பால கொட்டி கண் பார்வையில படுற மாதிரி நம்ம அந்த வெந்தயத்தை வைக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய அனுகிரகம் பெற்றது வெந்தயம். நம்ம பூஜை அறையில வைக்கக்கூடிய வெந்தயம் கருப்பு வெந்தயம். அந்த கருப்பு வெந்தயத்தை முடிச்சா கட்டி பூஜை அறையில நம்ம தொங்க விட்டுட்டாலே போதும், சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.